வணக்கம்.
வணக்கம்.
ம்.
வணக்கம் நண்பர். ஏன்னா இன்னைக்கு வீடியோக்கு லேட்டாக வந்திருக்கீங்க, என்னாச்சு?
வணக்கம் நண்பர். அதுவா கிளாம்பாக்கத்துல இருந்து ஆஃபீஸ் வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பஸ்ஸும் கிடைக்கல. பக்கத்துல இருக்கிற ஒரு பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுருங்கனாலும் விட மாட்றாங்க யாரும். என்ன பண்றது?
அடிப்படையா எதுவுமே இல்லைன்றீங்க, அடிப்படை தேவைகள் கூட கிடைக்கலன்றீங்க தானே?
ஆமாங்க. நேத்து கூட போராட்டம்லாம் நடந்துச்சு. என்ன பண்ணாங்கன்னு தெர்ல.
எதுவும் பண்ண மாட்டாங்க எப்பயும் போல.
எப்பயும் போல. ம்.
நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், 2026ல நம்ம தலைவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிட போறேன், கோரிக்கை மனு விட்டுற போறேன்.
ம். என்ன கோரிக்கை?
என்ன, கிளாம்பாக்கத்தை தூக்கி கோயம்பேட்டிலேயே பழைய அடி வச்சிடலாம்.
ம். வச்சா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா அவங்க ஓப்பன் பண்றப்பயே சென்னைக்கு மிக அருகாமையில்னு ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி வச்சாய்ங்க. வச்சா நல்லா தான் இருக்கும் இங்கேயே.
சூப்பரா இருக்கும்.
ம்.
கோயம்பேட்டில் வச்சுட்டாங்கன்னா மக்கள் பழையபடி ஈஸியா வந்துட்டு போற மாதிரி இருக்கும்.
ம்.
சரிங்க நண்பா, இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பத்தி பேச போறோம்?
நேத்து நடந்த ஒரு விஷயம் வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்துட்டு பேசின வீடியோ நம்ம பத்தி பேசியிருப்போம்.
நான் என்ன சொல்றேன், அவர் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர்ன்றீங்க?
ம். ம்.
அவரு கூட்டணி வச்சு ஜெயிச்சது திமுகவுடைய சின்னத்தில் தானே, அவங்களுடைய கட்சிக்காரன்னு சொல்லி உறுப்பினர்னு சொல்லிடுவோம் இல்லைங்களா?
ஆமா. திமுக உறுப்பினர்னே சொல்லிடலாம். ஸோ அவர் வந்துட்டு நேத்து பேசின வீடியோக்கு வந்துட்டு நம்ம கட்சி சார்ந்த கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் வந்துட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க.
இணைச் செயலாளர் வந்து தாகிர் அவர்கள் வந்து என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அந்த அறிக்கையில அப்படின்னா, பெண்களை குறித்து, அதாவது மாணவர்களை குறித்து, சிறுமிகளை குறித்து இவர் இழிவான வார்த்தைகள் வந்து பேசியிருக்காரு, இது நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தாரு.
கண்டன அறிக்கை. ம். அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாரி கேட்டிருந்தாங்க.
இன்னொன்னு என்ன, திமுகவில் மகளிர் அணியில இருக்க கனிமொழி அவர்கள் வந்து இது குறித்து எந்த வகையிலும் எதுவுமே பேசல, கண்டிச்சோ எதுவுமே அவங்க தெரிவிக்கல
அவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் பேசல. ஏன்னா நேத்து ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு இந்த கன்னடா தமிழ் இஷ்யூக்கு பத்தி கேட்க, அதை நான் சொல்லியேன்னு அப்படி எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அப்படின்னு போயிட்டாங்க.
ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க ரியாக்டும் பண்ண மாட்டாங்க. பாராளுமன்றத்துக்கு மட்டும் நல்லா பேசுவாங்க.
அதுதான் சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க, எதுவுமே வந்து அவங்க வார்த்தையே எடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மொத்த எல்லா மகளிரும் வந்து அவருக்கு எதிராக நிக்கணும், இப்படியாப்பட்ட செயலை வந்து அவர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிச்சு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதுக்கு அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க.
ஆமா. ஏன்னா அவங்க எவ்வளோ இதா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தலைவர் வந்துட்டு மாணவர்களையும், அவங்க பெற்றோர்களையும் பாதுகாப்பு முறையில வந்துட்டு விழாவுக்கு கூட்டு வந்து அவங்கள நல்லா உபசரிச்சுட்டு, திரும்பி பாதுகாப்பு முறையில வந்துட்டு திரும்பியும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்.
வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு இருந்தாங்க.
ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு ஒரு அப்பா ஸ்தானத்துல தான் அந்த மாணவர்கள பார்க்கிறாருன்றதும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா. ஏன்னா ஒரு தந்தையின் குணம் வந்து ஒரு தன்னோட குழந்தையை வந்து பாதுகாக்கிறது இல்லையா?
ம். ம்.
அப்படி அவங்க வீட்டுல இருந்து வர்றதுல இருந்து அவங்களை அனுசரிச்சு எல்லாமே பாதுகாப்பா கொண்டு போய் சேர்த்தவர எப்படி ஒரு குறை சொல்ல மனசு வருது நமக்கு தெரியல.
ம்.
ஏன் நம்ம போன காணொலியிலேயே சொன்ன மாதிரி அவரோட மனதே அப்படி இருந்தாதான் அவரால் அந்த மாதிரி சொல்ல முடியும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சில பேர் வந்து தன்னை அப்பான்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க மக்கள் கிட்ட. ஆனா அவங்க கூட இந்த மாதிரி பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்களான்றது நமக்கு தெரியல இல்லையா? ஏன்னா நம்ம கண் கூட நிறைய பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு இழைக்கப்படுறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாள்தோறும்.
ஆமா.
இப்படி அவங்க வந்து கண்டன அறிக்கையெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இதுல இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்கு. இவரு பிரஸ் மீட் வச்சு பேசியிருக்காரு.
ம்.
பிரஸ் கிட்ட பேசியிருக்காரு. அப்போ வந்து அவரு மன்னிப்பு தான் கேட்க போறாருன்னு நினைச்சா, நான் பண்ணது எந்த தப்பும் கிடையாது, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன்.
நான் மன்னிப்பு கேட்கணும். ம்.
தலைவர் விஜய் அவர்களையும் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து நேரடியா வந்து எடுத்தோடனே
பிரஸ் மீட் வச்சு அவர் கேள்வி கேட்கட்டும், நான் அதுக்கு பதில் சொல்றேன்ற மாரியும் அவரு சொல்லியிருக்காரு.
அதுக்கு காரணம் அவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு, என்னன்னா உங்க தலைவர் வந்து எடுத்தோடனே முதலமைச்சர் தான் ஆவாரா, உள்ளாட்சி தேர்தலாம் நிக்க மாட்டாரான்னு கேட்கிறாரு.
ம்.
ஆனா அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம்.
சாதாரண அரசியல் படித்த எல்லாருக்கும் தெரியும், தவெக உறுப்பினர்கள் வந்து 115 பேர் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க.
இடங்கள்ல வந்துட்டு உள்ளாட்சி தேர்தல்ல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ம்.
இது ஆல்ரெடி அவங்க வந்த முதல் வாட்டியே ஜெயிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நிர்வாகிகளே அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க. அவர் வந்து நம்ம தலைவரை கேட்டுட்டு இருக்காரு இன்னும்.
ஆனா அவர் அண்ணன் சொல்ற ஒருத்தர் வந்துட்டு டைரக்ட்டா துணை முதலமைச்சரா ஆக்கிருவாய்ங்க.
இவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, இந்த மாணவர்கள் வந்து நம்ம தலைவரை வந்து அண்ணான்னு பாசமா அன்பின் வழியா கூப்பிடுறாங்க இல்லையா, அது வந்து தவறாம்.
ம்.
ஆனா இவர் வந்து அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த துணை முதலமைச்சரை வந்து அண்ணான்னு கூப்பிடுவாராம். இத்தனைக்கும் இவருக்கும் அவருக்கும் 10 வருடம் வயசு வித்தியாசம் இருக்கு.
ம்.
அது வந்து அவருக்கு எப்படிப்பட்டதுன்னு தெரியல.
அதெல்லாம் கண்டுக்க மாட்டாரு. தெரியாது அவருக்கு.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, சினிமால இருக்கவங்கலாம் வந்து மக்கள் வந்து தூக்கி தலையில வச்சுட்டு ஆடுறாங்க, சினிமாவால தான் அவர் இதுவானாரு, இப்ப மக்களுக்கு தெரியுறாரு அப்படின்லாம் பேசுறாரு.
ம். அ.
அவர்
ஏன்னா அவங்க வந்துட்டு அவருக்கு தெரியாது போல. <tsk> திமுக அவர் கூட்டணி வச்சிருக்க திமுகவே வந்துட்டு சினிமாவால வளர்ந்த கட்சி தான் அப்படின்னு. கலைஞர்ல இருந்து ஏன் ஸ்டாலின் நடிச்சிருக்காரு. அவங்க துணை முதலமைச்சர் அவரும் நடிச்சிருக்காரு.
துணை முதலமைச்சர்
இதுல என்ன விஷயம்னா, அவரே ஒரு படம் நடிச்சிருக்காரு. யாரு?
அப்படிங்களா?
வேல்முருகன். ஆமா, ஆமா.
வேல்முருகன் அவரையும் நடிச்சிருக்காரா? இப்படி அவங்க மொத்தமா சினிமால இருந்து வந்துட்டு, ஆனா நம்ம தலைவர் சினிமால இருந்து வர்றதை மட்டும் குறை கூறுறாரு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அரசியல்ல இருக்க அடிப்படையா அரசியல் பண்றவங்களுக்கே தெரியும். ஆனா இவருக்கு எப்படி தெரியலன்னு நமக்கு தெரியல.
அவருக்கு தெரியாதுல்ல.
இவரு இவ்வளெல்லாம் பேசிட்டு இவர் வந்து சட்டசபையில பேசும்போது என்ன பண்றாங்கன்னா, பேசும்போது உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவர் அசிங்கப்படுத்துறாங்க.
ம். மைக் ஆஃப் பண்ணிட்டாய்ங்க. அதெல்லாம் வந்துட்டு அவர் எதுவும் கேள்வி கேட்க மாட்டாரு.
ஆமா,
அப்பல்லாம் அவரோட தமிழர் பண்பாடு எங்க போணுச்சு? தமிழர் மானம் எங்க போணுச்சுன்னு தெரியல.
இவரு இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுறாரு இல்லையா, தமிழர் பண்பாடு தமிழர் மரபுன்னு சொல்லிட்டு. அப்போ சகோதர பாசத்தை கொச்சப்படுத்துறது தான் இவர் சொல்ற அந்த தமிழர் பண்பாடா என்ன? அப்புறம் நண்பர், அடுத்து நம்ம என்ன பேச போறோம்?
அடுத்து வந்துட்டு மதுரை ஹைகோர்ட்ல வந்துட்டு ஒரு பொதுநல வழக்கு நடந்துச்சு. பார்த்தீங்களா என்னன்னு?
பார்த்தேன் பிரதர்.
ம்.
என்னன்னா, ஒரு தன்னார்வலர் வந்து அவரா வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, இந்த திண்டுக்கல் டு திருச்சி ஹைவே இருக்கு இல்லையா, அங்க வந்து டாஸ்மாக்
அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்கூல் பக்கத்துல வந்துட்டு ஒரு டாஸ்மாக் கடை வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப மீட்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மி ஸ்கூலுக்கும் அந்த மதுபான கடைக்கும். அது வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு ம்.
இது எப்படி குறிப்பிடலாம்னா, அவர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த வழக்கு விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இத்தனை ஒரு 30 மீட்டருக்குள்ளதான் அந்த மதுபான கடைக்கு அருகிலே ஒரு 30 மீட்டர் அருகிலே 2 ஸ்கூல் இருக்காம்.
ம்.
அது இல்லாம 50 மீட்டர் தூரத்துல வந்து ஒரு மருத்துவமனை இருக்காம்.
ம்.
இது வந்து சட்டப்படி நியாயம் இல்லை, ஓகேங்களா, குற்றம், ஓகேங்களா.
சட்டப்படி குற்றம் கிட்டத்தட்ட. ம்.
ஆனா இது எதிர்த்தரப்பு வக்கீல் என்ன தெரியுங்களா சொல்றாரு, இதை நியாயப்படுத்தும் விதமா வணிக வளாகங்கள்லாம் இருக்கிற இடத்துல இது மாதிரிலாம் இருக்கலாம், இது எக்ஸப்ஷன் தான் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு.
அது ம்.
மக்களுக்கு இடையூறா இருக்கு, பள்ளி மாணவர்கள் வராங்க, அது மட்டும் இல்லாம பெண்கள் வராங்க இந்த வழியில, அவங்களுக்கு வந்து குடிச்சிட்டு நிறைய பேர் வந்து தொல்லை பண்றாங்கன்னு சொன்னதை
தொல்ல பண்றது இல்லாம, யாராவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டி யாராவது மேல போய் விட்டுட்டு அவங்க என்ன பண்றது?
ஆக்சிடென்ட். ஆகுது. இப்படின்னு பல பிரச்சனைகள் அதனால இருக்கு.
ம்.
இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஹைகோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்த 2 வாரத்துக்குள்ள, வருகிற 2 வாரத்துக்குள்ள இந்த மதுபான கடையை அங்கிருந்து தூக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க.
தமிழக அரசு வந்துட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மது விலக்க கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்ற மாரியும் ம்.
துரிந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு வந்து அவங்க தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை இது பண்ணணும். ஏன்னா மக்களுக்கு அதனால பல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே அவங்களுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கு.
ம்.
நீதிமன்றமா முன் வந்து அரசுக்கு அறிவுரைகள் கொடுத்திருக்கு.
அறிவுரை குடுத்துருக்காங்க.
முழு மனதோட நீங்க வந்து இதெல்லாம் வந்து மூடணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுங்க, சும்மா பேருக்குன்னு பண்ணாதீங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம இந்த அண்ணா பல்கலைக்கழக கேஸ் பார்த்தோம் இல்லையா, அதுலயும் வந்து நீதிமன்றமா முன் வந்து தான் அந்த கேஸை எடுத்து நடத்தி ஒரு தீர்வை வந்து துரிதமா கொண்டு வந்துச்சு.
ஆமா. குடுத்திருந்தாங்க.
அதே போல ஒவ்வொரு வாட்டியும் நீதிமன்றமா தான் வந்து ஒரு கேஸ் எடுத்து
ஒண்ணு ஒண்ணு எடுத்து அரசுக்கு எடுத்துரைக்கணும் அப்படின்ற மாரி இருக்கு.
அப்படின்னு அவசியத்தை இவங்க உருவாக்குறாங்களோ என்னவோ.
ம்.
அப்ப இங்க அரசாள்றவங்களுக்கு அறிவு இல்லையா? இதுக்கான
அது வந்துட்டு அவங்கலாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா, அவங்களுக்கு வந்துட்டு இந்த மதுபான விஷயத்திலயும் <tsk> மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவால்ல. நாம ரூ. 10 எக்ஸ்ட்ரா போட்டு காசு லவுட்டணும் அப்படின்ற மாரி தான் இந்த 1000 கோடி முறைகேடும்.
முறைகேடு நடந்துச்சு. இதை சொல்லும் போதுதான், ஏன்னா இந்த 1000 கோடி முறைகேடுல வந்து திமுகவை சார்ந்த நிறைய பேரோட வீட்டுல வந்து இடி ரைட் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த ரைடு வந்து அமிழு தும்ளியா எல்லாரும் எங்கெங்கேயோ இதுவானாங்க,
ம். இது பண்ணி என்ன இப்போ அது என்ன நிலைமையில இருக்குன்னு இவங்க வந்துட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. இதுல வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு இந்த இடி ரைட வந்துட்டு கொஞ்சம் தற்காலிகமா நிறுத்தி வைங்க அப்படின்ற மாரி ஒரு கேஸ போடுறாங்க.
எல்லாம் வந்து அவங்களுடைய பிளான் தானே வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்படி இடி வந்து பல பேர்கிட்ட, பல பேர் வீட்லயும் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்லயும் ரைட் நடத்தும் போது ஒருத்தர் கடகடன்னு கிளம்பி வெளியூர் ஓடிட்டாரு.
ம். யாரு நிதிஷ சொல்றீங்களா?
இல்லைங்க, டெல்லி போனாரு. அவரை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அவர பத்தி <tsk> அங்க போனா தானே ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஏன்னா நான் நான் வந்துட்டு இதுவரைக்கும் நான் 3 வருஷமா சொல்றேன் நிதி ஆயோக் வந்துட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னாரு. இந்த வருஷம் கிளம்பி போறப்போ ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாரி தானே இருக்கு.
இருக்கலாம், இருக்கும் அப்படின்னு நம்ம அதை முடிவு பண்ண முடியாது.
ம். இருக்கு. ம்.
அரசு அதிகாரிகள் முடிவு பண்ணிட்டோம். இது குறித்து வந்து நம்ம தலைவரும் வந்து அறிக்கையில சொல்லியிருந்தார். என்னன்னா, இவங்க வந்து ஊழல்ல வந்து காட்டாற்றையே உருவாக்கக்கூடியவங்க, அதாவது பெரிய பெரிய ஊழல் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே சின்ன மீனை தான் பிடிச்சிருக்காங்க, இதுல திமிங்கலமே இருக்கு.
ம். அதுல இதெல்லாம் வந்துட்டு ஒரு மீனு தான். ம்.
இந்த ஊழல் மூலமா அதுல வரக்கூடிய பணத்தின் மூலமா தான் 200க்கு 200 வின் பண்ணுவோன்ட்டு மார்த்தட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் வந்து குற்றச்சாட்டையும் இதுவும் சொல்லியிருக்காரு.
ஆ ஒரு முறைகேடு பண்ணி தான் அவங்க வந்துட்டு வெல்லணும்னு அவங்க யோசிக்கிறாங்க போல.
யோசிக்கிறாங்க போல. யாருக்கு தெரியும், இது உண்மையாவும் இருக்கலாம். அப்புறம் நண்பர், நம்ம இன்னைக்கு வீடியோல அடுத்ததா பேச போறது என்ன?
ம். என்ன அப்படின்னா, டீலிமிட்டேஷன் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
நான் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புல இருந்தே வந்துடலாம்.
ம்.
அது தொடர்ந்து தான் இது நடக்குதுன்னு பேசியிருக்காங்க.
ஆமா. ம்.
இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 2 பாகமும் நடத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
2026ஓட எண்ட்லையும் அக்டோபர் மாசத்துலயும், அதுக்கப்புறம் 2027ஓட மார்ச் மாதத்துலயும் இதை நடத்துறேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா பிரச்சனை இங்க வரல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவை, இது ஜாதி வாரியான விவரங்களோட நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே சந்தோஷம் தான்.
ம், ம், ம்.
ஆனா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு ஒன்றிய அரசு ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்கு. அது இன்னும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
அதான் நான் சொன்னது டீலிமிட்டேஷனு.
அதான் தொகுதி மறுசீரமைப்பு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா என்னன்னா, நம்ம 534 தொகுதிகள் வந்து நாடாளுமன்ற சபையில இருக்காங்க எம்பிக்களா.
ம்.
அதுல வந்து 40 39 தமிழ்நாட்டுக்கும், 1 வந்து ஒரு சீட்டு வந்து பாண்டிச்சேரிக்கும் நமக்கு இருக்கு.
பாண்டிச்சேரிக்கும்.
இத அப்படி இந்த லிமிடேஷன் கொண்டு வந்தாங்கன்னா நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை வந்து குறையும், வாய்ப்பு இருக்கு.
எண்ணிக்கை வந்துட்டு குறைய வாய்ப்பு இருக்கு.
இது ஏன் இப்படி குறைஞ்சா பிரச்சனையான்னு கேட்டா, ஆமா கண்டிப்பா பிரச்சனை. அந்த எம்பி
அததான் நம்ம தலைவரும் சொல்லியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு வந்துட்டு சீட்ட குறைச்சா தமிழ்நாடுக்கு வந்துட்டு ஒரு தண்டனை அப்படின்ற மாரி.
தண்டனை அப்படின்ட்டு அறிக்கையா விட்டுருக்காரு. என்னன்னா, அப்படி குறைக்கும் பட்சத்துல இந்த எம்பிக்கள்லாம் யாரு?
ம்.
நான் மாநிலங்கள்ல இருந்து நாடாளுமன்றத்துக்கு நம்மளுடைய ரெப்ரசன்ட் பண்ணி குரலா போயிருக்காங்க, போறவங்க.
நம்மள ரெப்ரசன்ட் பண்ணி நம்மளோட குறை நிறைகள சொல்ல போறவங்க.
அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த நாடாளுமன்ற எம்பிக்களுடைய, நம்ம தமிழ்நாட்டில இருந்து போற எம்பிக்களோட எண்ணிக்கை குறைஞ்சதுன்னா நம்மளுடைய குரல் வந்து அங்க கேட்காம போயிடும்.
எண்ணிக்கை குறைஞ்சா ஆமா. அது மட்டும் இல்லாம இங்க எண்ணிக்கை குறைஞ்சு, அங்க இருக்க ஒன்றிய அரசு ஆளுகிற ஸ்டேட்ல வந்துட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிடுச்சுன்னா, அவங்களோட அதிகமா இருக்கும்.
ஆல்ரெடி மாநிலங்கள்ல ஸ்ட்ரென்த் ஆல்ரெடி அதிகமாக போயிட்டு
அடுத்த வர எலக்ஷன்ல அவங்களே வந்துட்டு திரும்பியும் வர்றதுக்காக ஒரு பிளானாவும் இது இருக்கும்.
இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம தலைவர் கணிக்கிறாரு.
ம்.
அதை தான் வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. என்னன்னா, இந்த டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறுசீரமைப்பு வந்து நீங்க கொண்டு வந்தாலும் எம்பிக்கள், அதாவது தமிழ்நாடு மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி எம்பிக்களுடைய சீட்டுகள் அதிகமாக்கலாம், ஆனா குறைச்சிடக்கூடாது, குறைக்காம இருந்தா தான் அது நல்லது. அப்படி அதிகமாகி அது குறைச்சிட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அது ஒரு சாபக்கேடு மாதிரி அப்படின்ட்டு குறிப்பிடுறாரு. நம்ம நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா வேலையின்மை, நம்மளுடைய பொருளாதாரம் வந்து கீழே இறங்கிட்டே போகுது, டாலரின் மதிப்பு வந்து அதிகமாயிட்டே போகுது, இந்தியன் ருபிக்கு இப்படின்னு பல பிரச்சனை இருக்கு.
ம்.
சாலைகள் சரியில்லை, விலைவாசியோட உயர்வெல்லாம், விலைவாசிலாம் எங்கேயோ போயிருச்சு, பொருட்களுக்கு விலை எங்கேயோ எகிறிடுச்சு.
ம். சிலிண்டரோட விலையும் ஏறிடுச்சு.
அப்படி இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனைகளை கவனிக்க வேண்டியது இந்த ஒன்றிய அரசு அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய அரசியல் நிலைநிறுத்தத்தை
நோக்கத்துக்காக அடுத்த வர எலக்ஷன்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு பெரும்பான்மையா வந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக, இந்த ஒரு டீலிமிட்டேஷன கொண்டு வந்து, தென் மாநிலங்கள்ல உள்ள சீட்ஸ் எல்லாம் குறைச்சு, வட மாநிலங்கள்ல உள்ள சீட்ஸ் எல்லாம் அதிகரிச்சு, அவங்களோட அவங்களோட வாய்ஸ் தான் வந்துட்டு பாராளுமன்றத்துல அதிகமா இருக்கணும்.
ஸ்ட்ராங் ஆக்கணும்
தென் மாநிலங்கள்ல இருக்கிற எம்பிஸோட மக்களோட வாய்ஸ் வந்து கம்மியா இருக்கணும்னு ஒரு பிளான் போட்டிருக்கானுங்க.
திட்டமா இருக்கு.
ம்.
ஒரு திட்டமா தெரியுது. ஓகேவா?
ம்.
அதுதான் நம்மளோட தலைவரும் வந்து சுட்டி காட்டி சொல்லியிருக்காரு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு இந்த ஒன்றிய அரசு ஒதுக்கிய பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 574 கோடி மட்டுமே.
ஆமா. ம்.
ஆனா சில கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னா 13,000 கோடிகளுக்கு மேல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இது எப்படி நடத்தி முடிக்கிறாங்களோ என்ன நம்ம கையில.
யார் யார் கொள்ளடிப்பாங்க, எந்த மாரி லவட்டலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். இன்னைக்கான நாள்ல வந்துட்டு என்னென்ன முக்கியமான விஷயம் அப்படின்றத நம்ம கலந்துரையாடி பேசியாச்சு.
நாளைக்கும் இன்னும் நிறைய உண்மைகளோட வந்து மக்களை சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.